வணக்கண்ணா, உங்க பேர் என்ன சொல்லலாமா?
குமார்.
பேர் ஸ்ரீனிவாசன்.
என் பேர் கலைமணி.
என்னோட பேர் நவீன்.
சேகர். என் பேர்.
என் பேர் ரவி.
கிரிஜா மணிவேல்.
என் பேர் அருண்.
சுந்தரி.
கேசவன்.
என் பேர் மாரிக்கண்ணு.
ஈஸ்வரி.
நம்ம பேர் பாண்டியன் ஐயா.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்கு?
திமுகவுக்கு தான்.
ஆஹ் எதனாலன்னு சொல்ல முடியுமா? லைக்
அது அப்போ இருந்து அது அப்படி தான், வேற எங்கேயும் மாற்றி போடுறது இல்லை.
முப்பது வருஷமா ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன். துறையூர் பகுதியில் இருக்கேன். கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் வருங்கிறது என்னோட எண்ணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அவங்க கொடுத்த ஐநூறு வாக்குறுதிகளில் இது வரைக்கும் அதிகபட்சமாக அவங்க நிறைவேற்றினது எதுவுமே தெரியல.
நான் என்னோட ஆதரவு வந்து நாம் தமிழர் கட்சிண்ணே.
ஏன்னு சொல்ல முடியுமா எதனால?
அது நமக்காக எல்லா விஷயத்துலையுமே போராடுறாப்புல. யார் யாரும் இல்லை, ஆக்சுவலாக இதுவரை இருந்த அரசியல் கட்சிங்களாம் எடுக்காத இஷ்யூஸ் எல்லாம் எடுத்து நமக்காக போராடிட்டு இருக்காரு. அதனால
என்னோட ஆதரவு வந்துட்டு அண்ணாமலை அவர்களுக்கு தான். bjp க்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
நம்ம ஆதரவு எப்போதுமே தாமரைக்கு தான், bjp க்கு தான்.
ADMK கூட்டணிக்கு ஆதரவு.
ஏதாவது கூட்டணி வந்தால் கண்டிப்பாக ஆதரவு தான். BJP எங்க கூட்டணி உண்டு.
இருக்காங்கல்ல கூட்டணி? கண்ட்ரோல்ல தான் இருக்கா ADMK?
ADMK இல்லைங்க, அவர் வந்து இவங்க ஒரு ஸ்டேட் வாங்கினா அவங்க நாற்பது ஸ்டேட் இவரை மாதிரி நாற்பது பேரை பார்க்குற ஆளை வந்து தெரியாத அவங்களுக்கு.
என் ஆதரவு வந்து நாம் தமிழர் கட்சி. ஆனா அது ஜெயிக்குமான்னு தெரியாது. ஆனா ஒரு அதிமுக ஜெயிச்சிருவாங்க.
ஸோ ஏன் NTK வராது, ADMK ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க?
அது இப்போதைக்கு கொஞ்சம் பலமா இல்லை. அது
ஸ்டாலின் சாருக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம்.
எங்களோட ஆதரவு வந்து bjp யோட ஆதரவு வந்து கூட்டணியில் இருக்க வந்து ADMK வரணும்.
ADMK கூட்டணி உங்க ஆதரவு.
ஆமாங்க. இப்போ இருக்கிற நிறைகுறைகள்னு எடுத்துக்கிட்டாக்க அவங்க வந்து மேலிடத்தை மட்டும் குறைகளை சொல்கிறாங்கள, இவங்களுடைய குறைகள் வந்து இன்னும் ஒன்று இவங்க சொன்ன ஒரு சில வாக்குறுதி இன்னும் நிறைவேற்றவே இல்லை. பெட்ரோலுக்கு குறைக்கிறேன்னாங்க, அதை குறைக்கல. இது அதே மாதிரி சிலிண்டருக்கு நூறுரூவா குறைக்கிறேன்னாங்க, குறைக்கல. விலைவாசிகளும் எல்லாமே ஜாஸ்தி தான். அதே மாதிரி கொலை கொள்ளை இன்னும் மக்களுக்கு நிறைய இடையூறு நிறையா இருக்குது. இதுதான் இப்போதைக்கு மன திருப்தியாக இருக்கும்.
ADMK தான் கண்டிப்பா கொடுப்போம். ADMK கூட்டணி போறதுனால கண்டிப்பா ADMK அவங்க தான் முன்னிலையில வரணும். ஏன்னா டிஎம்கே வந்து மக்களுக்கு சரி செய்ய வேண்டிய சலுகை எதுவுமே கிடைக்கல. அதனால கண்டிப்பா அவங்க வரணும்.
bjp க்கு.
ADMK கூட்டணி.
ADMK கூட்டணி இருந்தாலும் இல்லாட்டி BJP.
இப்போதைக்கு BJP கூட்டணி இருக்காதுல, ADMK கூட்டணி சரி, இப்போ வந்து எதனால அந்த ஆதரவுன்னு சொல்ல முடியுமா?
எடுத்துக்கலாம்.
அதை எதுக்காக ADMK கூட்டணி?
மோடியோட லீடர்ஷிப்.
அதிமுக வரலாம், எதிர்பார்க்கலாம்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
எல்லாருக்குமே நல்லா இருக்கும், அவங்க நல்லதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க, அதுக்காண்டி எதிர்பார்க்கலாம்.
ஜெயலலிதா அம்மா கட்சிங்க.
ஆமா, ஜெயலலிதா அம்மா அவங்க என்னென்ன நடத்துனாங்களோ திரும்ப அதே மாதிரி எல்லாம் வரணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. நானும் அதான் எதிர்பார்க்கறேன்.
விஜய்க்கு தான். எங்க இதெல்லாம் அப்ப இருந்தே பிடிக்கும். அது இப்போ அவர் கட்சிக்கு வரனால அது இப்போ இதாக இருக்கு. இன்னும் புதுசாக ஒரு ஆள்கிட்ட கொடுத்தா ஒரு மாற்றங்கள் வரும்ல, அது வரும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
எப்பயுமே நான் கலைஞருக்கு தான் நான் ஓட்டு போடுறது. ஓட்டு எப்பயுமே அவருக்கு தான். அங்கே தான் தி பக்கா திமுக அன்றைக்கு நேரத்தில் ஆரம்ப காலத்துல இங்கே தான் ஒரே இடத்துல.